ಅವ್ನ ಕಡೆ ಕೊಟ್ಟ ಕೊನೇ ಮಾಡಿದೆ ಕಡೆ ನೆನ್ನೆಯಿಂದ ಒಂದು ಸೆಪ್ಟ್ ಮಾಡಿದೆ ಮಾಡೋಲ್ಲಿ ಇಷ್ಟಪಟ್ಟು ஊ என்னடா அர்ரஸ்ட் மாட்ட வேண்டியது இல்லன்னு வந்து அர்ரஸ்ட் பண்ணி போறது ನೋಡணும். அடி இங்க ஒரு தடவை வேன் வரணும். இங்க கலனத்துக்கு ஏச்சி மீல்ல இங்க மேல. ஆ அதுக்கு என்ன இது போடவே இல்ல எல்லாத்தையும் மாத்தறான். ஓட எலிமினேட் பண்ணி மாத்தறான். இடிச்சு போடவே இல்ல. எல்லா மூக்கி எல்லா மூக்கி எல்லாருக்கும் அப்பா இருக்கணும். ஆ ஒண்ணு எல்லா விஷயமும் குளோ ஒத்தங்க பாயர் இன்னும் நடக்கணும். மாடினேன் இந்த பக்கம். ആ ഇതീ മേലെ